Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் கொய்யாபழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பிணிகள் கொய்யாபழம் சாப்பிடுவதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்கிறார்கள் ஊட்டச்சத்து நிபுணர்கள். குறிப்பாக கொய்யாவில் உள்ள விட்டமின் சி, விட்டமின் ஏ ஆகியவை கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக நன்மைகளை தருகிறதாம். இருப்பினும் கர்ப்பிணி பெண்கள் எந்த பழங்களை சாப்பிட வேண்டும் என்று ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். ஏனெனில் பெரும்பாலான பழங்களில் கர்ப்பிணிகளுக்கு தீங்கு விளைவிக்கும் பழங்கள் அதிகம். சிட்ரஸ் பழங்களில் குறிப்பாக எலுமிச்சை. மேலும் கர்ப்பிணிகள் பப்பாளி, அன்னாசி பழத்தை தவிர்க்க வேண்டும். ஆனால் கொய்யாவை தாராளமாக உட்கொள்வது அதிக நன்மைகளை தரும். கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் கொய்யா சாப்பிடுவதால் அதிக நன்மைகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் எந்த பழங்களையும் அளவாக சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. எதையும் அதிகமாக எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மேலும் கர்ப்பிணிகள் கொய்யா சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள் கொய்யாவை சாப்பிடுவதால் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கர்ப்ப காலத்தில் எந்த நோய்களையும் தடுக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் உயர் ரத்த அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். கர்ப்ப காலத்தில் இது மிகவும் ஆபத்தானது. பழுத்த கொய்யா பழத்தை சாப்பிடுவது இந்த பிரச்சனையை எதிர்த்து போராட உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது முன்கூட்டியே பிறப்பு மற்றும் கருச்சிதைவை தடுக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் தங்களுக்கும் வளரும் குழந்தைக்கும் போதுமான ஊட்டச்சத்துக்களை வழங்க வேண்டும். கரு வளர்ச்சிக்கு தேவையான முழுமையான சத்துக்கள் இந்த கொய்யாவில் இருக்கிறது. மேலும் தாய்க்கும் போதுமான சத்துக்கள் கிடைக்கும். கொய்யாவில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் மூல நோயை தடுக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் அஜீரணம், செரிமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவது மிகவும் பொதுவானது. ஆனால் கொய்யாவை தொடர்ந்து சாப்பிடுவதால் செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் நெஞ்செரிச்சல், குமட்டல், பிற பிரச்சனைகளை தடுக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கொய்யாவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற்றுநோயை எதிர்த்து போராடும். கூடுதலாக லைகோபின் மற்றும் விட்டமின் சி உடலிலிருந்து புற்றுநோயை உண்டாக்கும் நச்சுக்களை நீக்குகிறது. கொய்யாவில் உள்ள விட்டமின் ஏ தாய்க்கும் குழந்தையின் குருட்டுத்தன்மையையும் தடுக்கிறது மற்றும் பார்வையை மேம்படுத்துகிறது. கொய்யாவில் ஃபோலிக் அமிலம், விட்டமின் பி நைன் இருக்கிறது. எனவே கர்ப்ப காலத்தில் இதை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது குழந்தையின் நரம்பு மண்டலத்தையும் மூளை அமைப்பையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கொய்யாவில் vitamin C, vitamin vitamin E, கரோட்டினாய்டுகள், ஐசோஃப்ளேவோனாய்டுகள் மற்றும் பாலிஃபினால்கள் இருக்கின்றன. இவை ஆக்சிஜனேற்ற பண்புகள் என்று சொல்லுவார்கள். இவை கிருமிகள், நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடுகிறது, நோய் வராமலும் பாதுகாக்கிறது. கர்ப்ப காலத்தில் கார்டிசோல் என்ற பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது கர்ப்பத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். எனவே தினமும் கொய்யாவை சாப்பிட்டு வந்தால் மன அழுத்தத்தை குறைக்கலாம், மனதை அமைதியாக வைத்திருக்க முடியும். கர்ப்பிணி பெண்களுக்கு இரும்புச்சத்து அவசியம். ஹீமோகுளோபின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க இரும்புச்சத்து தேவைப்படுவதால் கொய்யாவை சாப்பிடுவதன் மூலம் இரும்புச்சத்து உறிஞ்சப்படும்.
கர்ப்ப காலத்தில் இரும்புச்சத்துடன் கால்சியமும் அவசியம். கொய்யா கால்சியத்தின் இயற்கையான மூலம். இது கர்ப்பகால உணவில் சேர்க்க வேண்டியது அவசியம். கொய்யாவில் விட்டமின் சி இருக்கிறது. இது காலை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. குமட்டல் ஏற்பட்டால் உடனே கொய்யாவை உண்ண தொடங்குங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.